கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு டிவோஷனல் நம்ம எந்த பகுதியை பார்க்க போகிறோம்னா, கலாத்தியர்கள் புஸ்தகத்துலேருந்து பார்க்க போகிறோம். கலாத்தியர்கள் புஸ்தகத்தில் வந்து 2வது அதிகாரம் 20வது வசனத்துலேருந்து 21வது வசனம் வரைக்கும் நான் படிக்கிறேன். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் இல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்திலே பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காய் தம்மையே தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றின விசுவாசத்திலே பிழைத்திருக்கிறேன். நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குகிறதில்லை. நீதியானது நியாயப்பிரமாணத்திலே வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணாய் இருக்குமே. ஸோ இதில் வந்து அப்போஸ்தலன் பவுல் என்ன சொல்கிறாருன்னா, நான் கிருபையை வந்து விருதாவாக்க எண்ணவில்லை. இதுதான் வந்து சுவிசேஷம். கிறிஸ்து எனக்காய் மரித்தார், நமக்காய் மரித்தார். நாம் கிறிஸ்துவனே கூட மரித்து இப்பொழுது பிழைத்திருக்கிறோம். இதுதான் வந்து சுவிசேஷம். ஆனால் இந்த கலாத்திய திருச்சபையில் என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, நீங்கள் வந்து விருத்த சேதனம் அடைந்திருக்கணும், நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்குள்ளே வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு பெரிய அந்த ஒரு சுமையை வந்து விசுவாசிகள் மேலே வைத்திருக்கிறதுனால அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, நானாகிலும் வேறொரு தூதன் வானத்திலிருந்து வந்து உங்களிடத்துல வேறொரு சுவிசேஷத்தை சொன்னாலும் அவன் சபிக்கப்பட்டவனா இருக்க கடவுது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நமக்கு இந்த சுவிசேஷத்தை கடவுள் கொடுத்தும் பொழுது அதுல நமக்கு விடுதலை கிடைச்சது. ஸோ அந்த விடுதலையை பிடுங்கிறதுக்காக சில நபர்களாகட்டும் சில கோட்பாடுகளாகட்டும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு கிறிஸ்தவனா நமக்கு வரக்கூடும். நம்ம நிறைய இடத்துக்கு போகிறோம், நிறைய விஷயங்களை கேட்குறோம். நம்ம கேட்கும் பொழுது சில கோட்பாடுகள் நம்மளை கிருபாசன தண்டையிலிருந்து பிரித்தெடுத்துரும். ஆனால் தேவன் என்ன சொல்றாரு? தேவன் வேதாகமத்தில் என்ன சொல்றாருன்னா, கிருபாசன தண்டையிலே தைரியமாக வாருங்கள் சொல்றாரு. ஓ, நான் தவறு செஞ்சுட்டேன், நான் இது பண்ணிட்டேன், நான் வந்து என்னையே நான் வந்து நியாயப்பிரமாணத்துக்குள்ளே போட்டுக்கிட்டேன், ஓ நான் வந்து விருத்த சேதனம் அடையாதவன் சொல்லி நம்மளே வந்து ஆவியில் ஆரம்பித்த இந்த வாழ்க்கையை நம்ம வந்து செயல்களினால நம்ம வந்து நம்மளை முடக்கிக்க முடியும். ஸோ அதனால கடவுள் சொல்றாரு, நீ அப்படி இல்லாமல் கிருபாசன தண்டையிலே தைரியமாக வா, என்னிடத்திலிருந்து கிருபையை எடுத்துக்கோ. கிருபை இல்லாமல் நம்மளால் நீதியானது வரவே வராது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோட்பாடு வந்து கடவுளிடத்துலேருந்து வராத கோட்பாடு. அந்த கோட்பாடை நம்ம நகர்த்தி வச்சுட்டு கிருபையை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் எடுத்துட்டு இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாகவும் விடுதலையின் வாழ்க்கையை தைரியமாகவும் வாழலாம் நம்ம. ஆமீன்.